வணக்கம் அனைவருக்குமே வணக்கம். நம்மளுடைய இந்தியன், ஜெர்மன், எல்லா நாட்டிலேருந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு, மலேசியா எல்லாத்துக்குமே என்னுடைய வணக்கம், மனமார்ந்த வணக்கம். ஸோ இது வந்து நான் என்ன எடுத்து வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய SVR நேச்சுரல் ஹெர்பல் ஆயிலை பற்றி தான் நான் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் கொஞ்சம் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். ஸோ அதாவது என்னன்னா, ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்துட்டு யாரும் ஸ்க்ரோல் பண்ணிடாதீங்க, பார்க்காம போயிடாதீங்க. இந்த எண்ணெயிலேருந்து நான் வந்து என்ன சொல்ல வந்திருக்கேன், ரொம்ப ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லான எண்ணெய் இது வந்துட்டு. நம்மளோட பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு எங்கள் அத்தையோட ஹஸ்பண்ட் வந்துட்டு, அதாவது எங்கள் மாமாவோட தலை வந்துட்டு இப்படி தான் இருக்கும். இப்படி இருந்த முடி வந்துட்டு இப்படி ஆயிடுச்சு. ஓகேவா, நம்புறீங்களா? ஸோ ரொம்ப வேணாம், என்னோடய முடி வந்துட்டு அவ்வளோ கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ ரொம்ப தெருவாக கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. என்னோடய முடியை பார்த்தீங்களா, தெரியுதா? தெரியும் பார்த்தீங்களா, தெரியுதா? அவ்வளோ முடி கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒன் டே ஒன்லி தான், ஒன் டே ஒன்லி நம்ம பார்த்து நம்மளோட ரிசல்ட் ஒரே நாள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த ரிசல்ட்டை. இது வந்து என்னென்ன எண்ணெய் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு ஆயிலா, இது வந்துட்டு ஆயிலு நான் யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் என்னென்ன ஆயில்னு நம்ம தயாரிக்கிறோன்னு. இது வந்து நார்மல் 40 விதமான சேர்க்கப்பட்ட பொருள் இதில் வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்குது. இது வந்துட்டு டாய், நம்ம வந்து கடையில் போயிட்டு இந்த டாய் அந்த டாயின்னு நம்ம தேவையில்லை வாங்குறதுக்கு. நம்ம இந்த எண்ணெயை இதுலேயும் எண்ணெய் சேர்ந்துருக்கு. நம்ம இந்த எண்ணெய் பூசினாலும் இந்த எண்ணெயில் வந்து டாய் எண்ணெய், இதுலேயும் 40 வகையான பொருள் நம்ம சேர்க்கப்பட்டிருக்கோம். பார்த்தீங்களா? நீங்கள் மின்னுக்கு படித்து பார்க்கலாம், தெரியுதா? இது வந்து டாய் முடி, வெள்ளை முடி வளரவங்களுக்கு, நம்ம நார்மலாகவே வந்துட்டு ஒரு நாளுக்கு வந்துட்டு டாய் பூசினாலே வந்துட்டு நம்மளுக்கு வெள்ளை முடி அதிகமாக வரும். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் வந்துட்டு நம்ம இதை வந்து பாய்ச்சி முடியை குறைச்சிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கு, கிட்ஸுக்கான உள்ளது இது. வெயிட் பண்ண, சாரி, கிட்ஸுக்கான உள்ளது. அதாவது பிறந்த பிள்ளைங்களுக்கு கூட பாய்க்கலாம். முடி அப்படியே தட தட தடன்னு வளரும். நான் இந்த ஃபோட்டோவில் காட்டியிருந்தேன், முடி அப்படியே சும்மா அடர்த்தியாகவும் கரு கருனாகவும் வளரும். இது கூட நம்ம பாய்க்கலாம். இது கூட ரொம்ப பெஸ்ட்டாக. அது எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பாய்க்கலாம். ரெண்டுமே வந்துட்டு பெஸ்ட். இதை நான் வந்து இப்போ நான் யூஸ் பண்ண போகிறேன்.
ஓகேவா? இதில் வந்துட்டு 40 விதமான மூலிகை வந்து கலந்துருக்கு. ஸோ இதில் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, தயவு செஞ்சு எல்லாருமே வந்துட்டு வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு எதுவுமே வந்துட்டு பாய்க்காமல் வந்துட்டு நம்மளுக்கு எதுவுமே ரிசல்ட் தெரியாது. நீங்கள் எவ்வளோ இடத்துல வந்துட்டு எண்ணெய் பாய்ச்சி இருப்பீங்க, டிக்டாக், யூடியூப்ஸ், எங்கே வேணாலும் நீங்கள் எண்ணெய் பாய்ச்சிருக்கலாம். ஆனால் தயவு செஞ்சு நான் ஒரு ஹெல்ப் கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட, நம்மளோட எண்ணெயை பாய்ச்சி பார்த்துட்டு நம்மளோட ரிசல்ட் என்னானே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு நாள் தான் பாய்ச்சேன், என்னாலேயே ஏற்றுக்க முடியல. ஒரே ஒரு நாள் தான் நான் பாய்ச்சேன், இந்த ரிசல்ட் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுலேருந்து என்ன சொல்கிறேன்னா, எங்கள் அம்மாவுக்கு முடியா ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு. இதோட அதாவது முடி இந்த மாதிரி இருக்கிற முடி கூட ஒரு ஒரு இடம் தான் இருக்கும், சின்ன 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 தான். இதை பாய்ச்சி மின்னுக்கு பேபி ஹேர் வாழ்ந்துருக்கு. மின்னுக்கு பேபி ஹேரா முடி இந்த எண்ணெய் பச்சாங்க, அதாவது டாய் எண்ணெய் பாய்ச்சி முடி கரு கருன்னு ஆயிருக்கு. ஸோ அவங்க பாய்ச்சி எனக்கு நான் அவங்களுக்கு வச்சு ஒரே நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் நான் என்ன வேண்டுகோள் கேட்டுக்கிறேன்னா, முடி வந்து ரொம்ப நிறைய இடத்துல வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு ரிசல்ட் தெரில, இது மட்டும் பாய்ச்சி என்ன நடக்க போகுது அப்படி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்மளோட எண்ணெயை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் என்னோட இன்னைக்குள்ள எண்ணெய் விளம்பரம். 40 விதமான மூலிகை கலந்து நம்ம உங்களுக்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, நீங்கள் கண்டிப்பாக வாங்கி நம்மளோட தமிழர்களுக்கு தமிழன் வாங்கி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் வந்துட்டு உங்களுக்காக இவ்வளோ தூரம் வீடியோ செய்கிறேன். ஓகேவா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணீங்கன்னு நான் நம்புகிறேன். வீடியோ ஸ்க்ரோல் பண்ணாமல் ஃபுல்லாக பார்ப்பீங்கன்னு நான் நம்பிக்கையோட பேசுகிறேன். Okay guys, 100 ml, 100 ml வெறும் வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக 15 ரிங்கிட் கொடுக்குறோம். 40 மூலிகையான வகைகளான சேர்க்கப்பட்ட மூலிகை இந்த ஆயிலில் வெறும் 50 ரிங்கிட், 50 வெள்ளிக்கு மட்டுமே கொடுக்குறோம். தயவு செஞ்சு இப்போ நான் உங்களை என்னோட புலனம் நம்பர் போடுறேன், நீங்கள் தயவு செஞ்சு என்னோட புலன் நம்பருக்கு நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொன்னால் கூட போஸ்ட் ஆச்சு 10 வெள்ளி, மொத்தமாக சேர்த்தா நம்ம வந்து 16 ரிங்கிட் வாங்குகிறோம். நீங்கள் ஜேபி, பினேங் எங்கே வேணாலும் இருந்தாலும் நம்ம வந்து கிராப் பண்ணி போஸ்ட்டில் அனுப்பிடுவோம். இந்த தயவு செஞ்சு இந்த எண்ணெயை வாங்கி பாய்ச்சி பாருங்கள், ரொம்பவே ரிசல்ட் கிடைக்கும் காய்ஸ் உங்களுக்கு. எதையும் வந்துட்டு நம்பிக்கை வைக்காமல் நம்ம வந்து சொல்லக்கூடாது, பார்த்துக்கோங்களேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து நம்பலை, எவ்வளோ எண்ணெய் வாங்கி பாய்ச்சிட்டேன். முடி கொட்டுறது, முடி கொட்டுறது, முடி ரொம்ப பேர் வந்து ஏமாற்றுவாங்க. இது வாங்கி பாய்ச்சி பாரு, அது வாங்கி பாய்ச்சி பாரு, இது பாய் அதை பாய், இது கண்டிஷனர் அது கண்டிஷனர், எவ்வளோ வாங்கி பாய்ச்சிட்டேன். எனக்கு இன்ன வரைக்கும் இந்த ஆயில் பாய்ச்சி மனசு இப்போ தான் திருப்தியாக இருக்குது. நான் முடி கொட்டலை, பட் முடி ஒன்று கூட கொட்டலை. முடி இழுத்தா வரும், முடி வரல. தெரியுதா பாருங்க, முடி வரல. ஸோ வெறும் நம்ம 60 வெள்ளிக்கு தான் கொடுக்குறோம். நீங்கள் டாய் வேணுனாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம், அதை நார்மல் ஆயில் டை ஆயில் கிராப் பண்ணிக்கலாம். இனிமேல் டாய் ஆயில் பார்த்தீங்கன்னா டாயோ எண்ணெயும் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இது வந்து நான் எப்படி இப்போ வந்து செகண்ட்னா எப்படி நான் வந்து யூஸ் பண்ணுறது சொல்லி கொடுக்குறேன். ஓகேவா? இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்துட்டு எண்ணெயை வந்து நான் தடவிட்டேன். தடவிட்டு ஒரு 2 hours and 3 hours வந்துட்டு நம்ம நல்லா மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சாரி, ஒரு 15-20 மினிட்ஸ் வந்து அந்த எண்ணெயை போட்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட ஹேர் தலைமுடியை ஒரு 20 மினிட்ஸாவது நம்ம வந்து மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு ஒரு 2 hours 3 ஹவர்ஸாவது அதை வந்து மண்டியை வந்து ஊற வைக்கணும். ஏன்னா இந்த எண்ணெய் வந்துட்டு அந்த முடி பொடுகு, பேனு இதெல்லாம் இருக்கும்ல, தலை அரிக்கிறது, இதெல்லாமே எனக்கு இருந்துச்சு. இதை வாங்கி பாய்ச்சோன்னே முடி அறுப்பு, பேனு, பொடுகு எல்லாமே நின்றுச்சு. ஐ மீன் கால் குதிங்கால் வலிக்கிறது முத கொண்டு எங்கள் அம்மா குதிங்கால் வலிக்கும், அதில் பூசி விட்டேன், குதிங்கால் வலிக்கிறது இல்லை. அவ்வளோ ஒரு சேர்க்கப்பட்ட மூலிகை இதில் வந்து சேர்த்துருக்காங்க. என்னால் நம்ப முடியல. தலைக்கு வைக்கிற ஹேர் ஆயில் வந்து நம்ம வந்து உடம்புக்கு பாய்க்கலாமா? வயிற்று வலிக்கு முத கொண்டு பாய்க்கிறாங்க. என்னால் நம்ப முடியல. ஸோ இதில் என்ன சொல்லிக்கிறேன்னா, கண்டிப்பாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். என்ன சொல்லிட்டு இருந்தேன், ஒரு 2 hours 3 hours வந்துட்டு நீங்கள் வாங்கி சாரி மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும். மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு 3 hour கழித்து வந்துட்டு நீங்கள் பாய்க்கிற ஷாம்பு, நம்ம வந்துட்டு என்ன ஷாம்பு பாய்ப்போம்னா வந்துட்டு நம்ம பாய்க்கிற ஷாம்பு வந்து சீயாக்கா தான் பாய்ப்போம். சீயாக்கா ஷாம்பு தான் பாய்ப்போம். ஸோ அதுதான் நம்மளுக்கான பயன்படுத்த உள்ள ஷாம்பு, சீயாக்கா ஷாம்பு பாய்ப்போம். அதை பாய்ச்சிட்டு இன்னும் ஒரு 40 நிமிஷம் ஒரு 50 நிமிஷம் மசாஜ் பண்ணணும். அதில் சேர்த்து மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு தலை குளிச்சிங்கன்னா அப்படியே ஷைனிங்காக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே உதறி விட்டு காய விட்டிங்க முடி அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். ஓகேவா? இதுதான் என்னோட இன்னைக்குள்ள ஆயில் விளம்பரம். எப்படி நான் யூஸ் பண்ணுறது சொல்லிட்டேன். இதில் என்ன வேண்டுகோள் கேட்டுக்கிறேன்னா, எல்லாத்துக்குமே நான் வந்துட்டு இவ்வளோ தூரம் உங்களுக்காக வந்துட்டு எப்படி பாய்க்கிறது, எப்படி யூஸ் பண்ணுறது, அது ப்ரொமோஷன் வேறு கொடுத்துருக்கேன் நான். 60 ரிங்கிட்டு.
ஏன் நானும் டிக்டாக்லாம் தட்டி பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சின்ன பாட்டில் தான், ஆனால் 40 மூலிகையான வகைகளான மூலிகை சேர்த்துருக்கோம். கொஞ்சம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா 40 மூலிகை சாதாரணமானது இல்லை. ரொம்ப வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 40 மூலிகை வகைகள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கான கிராப்பும் நம்ம எடுக்கிறோம். ஓகேயா? சரி, நான் என்ன சொல்ல வரேன்னா, ப்ரொமோஷன்லாம் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். வாங்கி ட்ரை பண்ணிட்டு ரொம்ப பேர், ஒரு 2 பேர் இப்போ தான் ரொம்ப பேர் நம்மளோட யூடியூப்பில் வந்துட்டு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட மூலிகை நான் சொல்லியிருந்தேன்ல, 40 வகையான மூலிகைகள் வந்துட்டு நம்ம இதெல்லாம் செய்கிறது வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் வந்து நம்மளோட மூலிகையை வந்து இறக்கிக்கிட்டு இருக்கோம். மலேசியாவில் வந்து எந்த கலப்படமே கிடையாது. கெமிக்கல்ஸ் எனி திங் நோ புடா, எதுவுமே வந்து கெமிக்கல் கிடையாது. எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து, இந்தியன்ஸ்லேருந்து, நம்ம இந்தியாவிலேருந்து இறக்கிக்கிட்டு இருக்கோம். எந்த கலப்படமே கிடையாது. இங்கே பார்த்து ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க, நான் காட்டுறேன்.
சாய்ராம் வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
தெரியுதா?
இப்போ ஒரு தலை காமிக்கிறாங்க. அதோடைய ரிசல்ட் வந்து ஸ்ரீலங்காவில் ஒரு 3 மாதத்துக்கு முன்ன, 3 மாதம் 6 மாதம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க ஆயில் வாங்கி. அவருக்கு தலை ஃபுல்லாக வழுவழுவழுன்னு இருந்தது. ஆனால் பாருங்க, இப்போ 6 மாதம் ஆயிருக்கு நம்ம ஆயில் யூஸ் பண்ணி. முன்னால் வரைக்கும் எவ்வளோ முடி நல்லா ரிசல்ட்டு சூப்பராக முடி வளர்ந்துருக்கு பாருங்க. இது வந்து இன்னைக்கு அனுப்பிச்சிருக்காங்க ஸ்ரீலங்காவில இருந்து. SVR herbal hair oil வந்து பாருங்க, என்ன ஒரு அற்புதமா. அதுலயும் வந்து அவர் சொல்றாரு, முடி வளர்ற முடி கருமையா இருக்குன்னு சொல்றாரு.
பார்த்தீங்களா, முடி வளர்ற முடி வந்து கருமையாக இருக்குது.
முடி வந்து வளரும் போதே கருப்பா
பார்த்தீங்களா, நம்மளோட ரிவ்யூ காட்டியிருந்தா ஒரு அங்கிளோட ரிவ்யூ, அதுவும் வந்து இந்தியாவில் உள்ளவர் தான். முடி வளர்றது வந்து வளர்றப்பே வந்து முடி கரு கருன்னு வளர்ந்துருந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நடுவில் வந்துட்டு அவர் வந்துட்டு பூசிட்டு வீடியோ எடுக்க கிடையாது. அவர் வந்துட்டு பூசிட்டு 3 நாள் கழிச்சு தான் அவரோட ரிசல்ட்டை வந்து அவர் பார்த்து கண்டுக்கிட்டு இருந்திருக்காரு. பார்த்தோன்னு வந்துட்டு நம்ம நார்மலாக பார்த்துருந்தீங்களா, என்னோட நீங்கள் ரிவ்யூ கொடுக்கவே அப்படி கேட்டு தான் நம்ம ரிவ்யூ எடுத்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நம்மளோட ஆயில் பற்றி. ஸோ இதெல்லாம் என்ன சொல்லிக்கிறேன்னா, நம்மளோட புலனம் நம்பர் போட்டுறோம், கிராப் பண்ணிக்கோங்க. நம்பிக்கையாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்பிக்கையாக உங்களுக்கு ரிவ்யூ கிடைக்கும். நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ டைம் இல்லை இப்போது. ஸோ நம்மள்கிட்ட வந்துட்டு இவ்வளோ ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பிக்கை நீங்கள் வந்து வாங்கி பார்க்கலாம். அதையும் தவிர்த்து நீங்கள் என்னுடைய SVR நேச்சுரல் ஹெர்பலில் நம்மளோட இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகேவா? இந்த அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா thank you so much. நம்மளோட ரிவ்யூ இவ்வளோ பண்ண வீடியோஸ் வந்து நான் thank you so much கேட்டுக்கிறேன். நம்மளோட வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு.
மிக்க நன்றி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டாய் ஆயில். டாய் ஆயில் வந்து நான் பாய்க்க மாட்டேன். நம்ம வந்து நார்மல் ஆயில் தான் பாய்ப்போம். டாய் ஆயில் வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் பாய்ப்பாங்க, எங்கள் பாட்டியும் பாய்க்கிறாங்க. நம்மளோட பேக்கிங் பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நம்மளோட பேக்கிங் பார்க்கல, இங்கே பாருங்கள், காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட பேக்கிங்கா, நம்ம பேக்கிங் வந்துட்டு நம்ம பாட்டில் பாய்ச்சிட்டோம், புதுசாக தான் இருக்கும். இப்படி போட்டு உள்ளுக்கு போட்டு போட்டு இப்படி போட்டு மூடி வச்சுக்கிட்டு தான். இது நல்லா இருக்குது பார்த்தீங்கன்னா. ஓகே, நன்றி என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு மக்களே. நான் என்னோடய நம்பிக்கை என்னென்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சப்போர்ட் பண்ணணும். நம்மளோட ஆயில் வாங்கி பாய்ச்சிட்டு கண்டிப்பாக ரிவ்யூ கொடுங்க. மறக்காமல் நான் என்னோடய புலன நம்பர் கொடுக்குறேன். ஓகேவா? நன்றி, வணக்கம், சாய்ராம்.